ஒரு நண்பர் வந்து வெளிநாட்டுக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அவருடைய வயது பார்த்தீங்கன்னா அறுபது வயது ஆகிறது. இப்போ ALP லக்னம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு ரிஷப லக்னமாக இருக்குது. ரிஷப லக்னத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாருன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் ஆறில் இருப்பது அவ்வளோ சிறப்பான்னு கேட்டிங்கன்னா அந்த எட்டு வருஷ கால வாழ்க்கை அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்புங்கிறது கிடையாது. அதே மாதிரி இந்த மிருகசீஷ நட்சத்திரம் முதல் பாதம் இப்போ ஆரம்பிச்சிருக்குது. இப்போ தான் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரலில் தான் ஆரம்பிச்சிருக்குது. இப்போ இந்த மிருகசீஷ நட்சத்திரம் முதல் பாதம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்திற்கு பனிரெண்டாம் வீட்டின் அதிபதியோட நட்சத்திர புள்ளி தான் இங்கே இயங்கின்னு இருக்குது. அப்போ அவர் எங்கே இருக்கிறாருன்னா நாலாம் இடத்துல இருக்கிறாரு. நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் பாவகத்தை தனது பார்வையின் மூலமாக செலுத்துவார். அப்போ பன்னெண்டுனாலே நம்ம என்ன சொல்லுவோம்னா வெளியூர், வெளிநாடு பயணம்னு சொல்லுவோம். இப்போ அது சார்ந்த ஜாதகம் ஜாதகர் கேட்குறாருன்னா ஜாதகர் கேட்குறாரு. ஏன்னா அவர் நாலாம் பாவகத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறனால அந்த வேலை, வெளிநாட்டு வேலையை பற்றி கேள்விங்கிறது இப்போ இவருக்கு இருக்குது. இதற்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தாருன்னா பார்த்துட்டு இருந்தாரு. இப்போ எகைன் அவர் போகலாமா, வெளிநாடு சம்பந்தப்பட்டது அவருக்கு பயன்படுமா, நான் போனால் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இவருக்கு. இந்த மிருகசீஷ நட்சத்திரம் செவ்வாய் வந்து ஆஹ் இந்த பத்தாம் இடத்தையும் பதினொன்னாம் இடத்தையும் பார்க்கறதுனால அங்கே வேலைக்கு போனால் லாபமாக இருக்குமா அப்படிங்கிறது தான் முதன்மையாக அவருடைய எண்ணமாக இருக்கும். அது சார்ந்த கேள்விகள் இப்போ இது தெரியுது. சரி, இந்த காலகட்டத்தில் ஏன் கேட்டாங்க, அதுக்கு கிரகங்கள் வந்து அனுகூலமாக இருக்குதா அப்படிங்கிறது தெரியணும். இப்போ இந்த ராகு கேது அப்படிங்கிற கிரகம் வந்து வெளிநாட்டு கிரகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இவருடைய ஜாதகத்துல ராகு பகவான் இரண்டாம் இடத்துல வருமான ஸ்தானத்துல இருக்கிறாரு. இருக்குதா, நல்லா இருக்கிறது சிறப்பானா ரெண்டாம் இடத்துல சிறப்பு. ஏன்னா வெளிநாட்டு வருமானம் ஜாதகருக்கு அங்க கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது.